ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மேரி பேசுகிறேன். இன்றைக்கான vlog என்னென்னா சண்டே ஸ்பெஷல் என்ன செய்கிறேன்றதை தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நான் வந்து எங்கள் வீட்டுடைய கிச்சன் ஹால், நான் வந்து ஷார்ட்ஸ் எடுக்கும்போது எங்கேருந்து ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக எடுக்கிறேன் அப்படின்றத வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு vlog-ஆ பார்க்கலாம். தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே இட்லி ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணிடலாமா? மத்தியானத்துக்கு வந்து சாதம், ரசத்துக்கு வந்து இப்போ தான் இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்னும் வந்து ரசம் வந்து ரெடி ஆகலை. பாருங்கள், எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணல. சாதத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சாச்சு. மதியத்துக்கு வந்து சிக்கன் கிரேவி இருக்குது, சாதம், ரசம் இப்போ இது வரைக்கும் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டு கிச்சன் இதுதான். அப்படியே ஒரு ரவுண்ட் பாருங்கள். அப்படியே என்ன எப்படி எங்கள் வீட்டு கிச்சன் க்ளீனாக இருக்குங்களா? க்ளீனாக இருக்கா இல்லையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்கள் வீட்டுடைய ஃப்ரிட்ஜு. காட்டுங்க, நீட்டாக இருக்குங்களா? ஈவினிங் வந்து பால் பாயாசம் செய்யலான்னுட்டு. எனக்கு அந்த அளவுக்கு பாயாசம்லாம் செய்ய தெரியாது. அதனால் வந்து இந்த மாதிரி ரெடிமேட் பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். நைட்டுக்கு வந்து இது சாரி ஈவினிங் வந்து பாயாசம் ஸ்பெஷல். நைட்டு வந்து பார்க்கலாம், எதனா சிம்பிளாக வந்து நூடுல்ஸ் இல்லைன்னா வந்து எப்பயும் போல தான் தோசை, இல்லைன்னா ரவை உப்புமா அந்த மாதிரி எதனா செஞ்சு முடிச்சுக்கலான்னுட்டு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அங்கே பார்த்தீங்கல்ல, அதுதான் எங்கள் வீட்டுடைய கிச்சன். இது வந்து ஹால். அப்படியே ஒரு ரவுண்ட் பாருங்க. இதுதான் எங்கள் வீட்டுடைய ஒரு குட்டி பூஜை ரூம். கிட்ட வாங்க காட்டுறேன்.
பார்த்தீங்களா, பூஜை ரூம் குட்டியாக இருக்குல்ல. இன்னும் நிறைய பூஜை சாமான் இருக்குது. யூஸ் பண்ணுற வரைக்கும் தான் வச்சுருப்பேன். பேலன்ஸ் எல்லாம் மேலே இருக்குது. ஒரு வீடியோவில் வந்து ஹோம் டூர் கூட காமிச்சிருப்பேன். உங்கள் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக அங்கேயும் போய் செக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் மேக்ஸிமம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் எங்கேருந்து எடுக்கிறேன்னா இங்கே பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து இங்கேருந்து இப்படி எடுத்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அப்புறமா இன்னொரு பிளேஸ் இருக்குது, அது எங்கன்னு காட்டுறேன் வாங்க. இப்போது இந்த ஆங்கிளில் வந்துட்டோமா, அப்படியே ரொட்டேட் பண்ண அப்படி வந்துருங்க. இப்போ பாருங்கள், இங்கேருந்து தான் எடுப்பேனே. மேக்ஸிமமான ஷார்ட்ஸ் வந்து இங்கேருந்து தான் இருக்குமே. பேக் சைடில் இந்த ஃபோட்டோஸ் இருக்குல்ல, ஒரு ஒரு இப்போ டூ ஹண்ட்ரட் வீடியோஸ் எடுத்திருக்கேன்னா ஒரு ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்து இந்த பிளேஸ்லேருந்து தான் எடுத்துருந்துருப்பேன். நல்லா இருக்குங்களா வியூ? எனக்கு தெரியல. இங்கே தான் வந்து பிரைட்டாக இருக்குது. இந்த வெளிச்சத்துக்கு வந்து இங்கே தான் பிரைட்டாக இருக்குன்றதால இங்கே தான் வந்து ஷார்ட்ஸ் எடுப்பேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் சிக்கன் கிரேவி. இன்னும் கொஞ்சம் கிரேவியாக பண்ணால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இட்லிக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. ஐயா, பசங்களுக்கு கூட்டிட்டு வேண்டியது தான். மதியத்துக்கு சாதம் ரெடி, சிக்கன் கிரேவி ரெடி, ரசம். மார்னிங் இட்லி பண்ணியிருந்தால இட்லி இன்னும் அவர் வந்து சாப்பிடல, அதனால் இது அப்படியே நின்றுடுச்சு. வந்தாருன்னா சாப்பிட்ருவாரு. ஃபைனலாக சமைச்சு முடிச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் பாருங்க அங்கே. மேக்ஸிமம் லேடிஸ்க்கு வந்து சமைக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் கழுவுறது தான் பிரச்சனையே. ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டேன், எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அதெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு, வேலை முடிஞ்சிடுச்சு. சண்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க, சண்டே தான் ஃபுல்லாக வேலை இருக்குமே. நெக்ஸ்ட்டு வேலைக்கு போக போகிறேன். ஃபைனலாக சூப்பராக சமைச்சு முடிச்சாச்சு. இப்போயே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பசங்களுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. Thank you so much. எப்பயும் சொல்கிறதுனா, நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்பெஷலில் எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்துட்டீங்க, உங்கள் வீட்டில் என்னன்றதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். டாடா, பாய்.